யார் அந்த சார்? யார் அந்த சார்?
யாருங்க அந்த சார்? அறிவில்லை, ஒரு சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லை. எத்தனை பொண்ணுங்க இன்னும் கிராமப்புறத்துல இருந்து வந்துட்டு ஃபர்டிலிட்டி கிளினிக்ஸை டச் பண்ணிட்டு ஒரு குழந்தை பிறந்தது அவங்களுக்குன்னா by IUI, IVF, what not. See, கேம்பஸ்ல safety இல்லைன்னா வேற எங்கெங்க சேஃப்டி? இல்லை, எனக்கு புரியல. புதருக்குள் இருந்தார், அது வந்துட்டு டைம் தாண்டி இருந்தாங்க, 8:30 மணிக்கு மேலே என்ன வேலைலாம், அதெல்லாம் தப்பு. என் சேஃப்டியை பார்த்துக்கிறதுக்கு எனக்கு தெரியும். You bloody well mind your own பிஸ்னஸ்ங்கிறது தான் என் கேள்வி. ஏன்னா பொண்ணுங்க வெளியே வரதுக்கு பயப்படுறாங்க because of the whole victim shaming that's happening. இல்லை கேட்குறேன், பேம்பர் போட்ட குழந்தைக்கெல்லாம் ஒன்றும் ஆகுறது இல்லையா? இல்லை கேட்குறேன், அந்த குழந்தைக்கு என்ன இருக்கு? டயப்பர்ல உங்களுக்கு என்ன அர்ஜ் வருது?
சோசியல் மீடியாவில் பார்த்துருப்பீங்க, அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு பெண் வன்கொடுமை பண்ணப்பட்டிருக்காங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? பெண்களுக்கான பாதுகாப்பு நம்ம தமிழகத்தில் சரியான முறையில் இருக்குன்றீங்களா?
சி, எந்த முறையில் பார்க்குறீங்கன்னா எப்படி பார்க்கணுமோ அப்படிதான். ஒரு டிஸ்கஸ்டடாக தான் இந்த இன்சிடெண்ட்டை நான் பார்க்குறேன். நான் ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக டிஸ்கஸ்டடுங்கிற வார்த்தையை யூஸ் பண்ண ட்ரை பண்ணுறேன். Because அந்த குழந்தை ஃபர்ஸ்ட் இயர் குழந்தை, ரைட்? என்ன மிஞ்சி போனால் ஒரு 17 18 வயசு இருக்கும். அந்த ஆளை பார்த்தாலே தெரியுது he should be like easily 40. என்ன பண்ணணும், எங்கே பண்ணணும், யார்கிட்ட செய்யணுங்கிற விவஸ்தை கிடையாதா யாருக்கும்? எனக்கு என்ன ரொம்ப ஆத்திரமா வருதுன்னா, அந்த அக்யூஸ்டை விடவும் அந்த குழந்தை மேலே யாரெல்லாம் வந்து விக்டிம் ஷேமிங் பண்ணணும்னு ட்ரை பண்ணுறாங்களோ எனக்கு அவங்களெல்லாம் ஒரு அற விடணும்னு தோணுது உண்மையிலேயே. சி, கேம்பஸ்ல சேஃப்டி இல்லைன்னா வேற எங்கெங்க சேஃப்டி? இல்லை, எனக்கு புரியல. புதருக்குள் இருந்தார், அது வந்துட்டு டைம் தாண்டி இருந்தாங்க, 8:30 மணிக்கு மேலே என்ன வேலைலாம், அதெல்லாம் தப்பு. ஒரு கேம்பஸ்குள்ள எப்போ வேணா எந்த டைம்ல வேணா கூட படிக்கிறவங்களோ இல்லை வந்து சீனியர்ஸோ கூட பழகிறதுங்கிறது சகஜமான ஒரு விஷயம். That's natural. C, டிவியில் சினிமாலாம் நீங்கள் வந்துட்டு ஒரு காலேஜ் லவ் ஸ்டோரி காமிக்கும் போது கிளாப் பண்ணுறோம்ல, இல்லை சீரியஸாக கேட்குறேன். ஒரு நீங்கள் வந்துட்டு ஸ்கூல் குழந்தைங்களாம் லவ் பண்ணுறாப்புலலாம் காமிச்சு ஒரு கல்ச்சுரல் டிசாஸ்டர் கிரியேட் பண்ணிட்டு இருக்கிறீங்க. அதெல்லாம் உங்களுக்கு பரவாயில்லையே நடக்குது. ஆனால் நம்ம வீட்டு குழந்தைங்களோ இல்லை பக்கத்து வீட்டு குழந்தைங்களோ வந்துட்டு யாரோ ஒருத்தர் if they find a mutual interest in somebody else, அது நம்மளுக்கு வலிக்குதா? Especially if that girl is a victim, you want to shame her. Like, what are we doing as a society? I mean, I would say we are failing as a society. அதுதான் நான் அப்படி சொல்லுவேன். இங்க போகணும், இந்த சமயத்துல போகணும், நம்ம சேஃப்டியை நம்ம பாத்துக்கிறோங்கிறதெல்லாம் that's bull crap. என் சேஃப்டியை பாத்துக்கிறதுக்கு எனக்கு தெரியும். You bloody well mind your own பிஸ்னஸ்ங்கிறது தான் என் கேள்வி. நான் எங்க வேணா இருப்பேங்க. 12 மணிக்கு இதோ இதே பாண்டி பஜார்ல நான் நடப்பேன், 3 மணிக்கு நடப்பேன். That's my rights. It's a free country, right? என்னை வந்து அபியூஸ் பண்றதுக்கு யாருக்காவது இது கொடுத்துரு, ரைட்ஸ் கொடுத்துடலான்னு அர்த்தமா? அப்போ நான் என் ஹஸ்பண்டோட 3 மணிக்கு இங்கே நடப்பேன். So does it warrant someone to abuse me? அது என்ன பழக்கம் விக்டிம் ஷேமிங்? எப்போ அதை அந்த மைண்ட் செட்டை நம்ம மாற்ற போகிறோம்?
அது மாறுற வரைக்கும் எதுவுமே மாறாதுங்க. Why do you think all culprits are getting away? ஏன்னா பொண்ணுங்க வெளியே வரதுக்கு பயப்படுறாங்க because of the whole victim shaming that's happening.
இப்போ அந்த மாதிரி தவறுக்கு ஆதரவு கொடுக்குற மாதிரி பெண்கள் உடை அணிவது சரியில்லை என்ன இந்த மாதிரி பேசுகிறாங்க.
இல்லை கேட்குறேன், பேம்பர் போட்ட குழந்தைக்குலாம் ஒன்றும் ஆவறது இல்லையா? இல்லை கேட்குறேன், அந்த குழந்தைக்கு என்ன இருக்கு? டயப்பர்ல உங்களுக்கு என்ன அர்ஜ் வருது? இல்லை உண்மையிலேயே எனக்கு புரியல. ஹெட் டு டோ நான் கவர் பண்ணியிருந்தா என்னை யாருமே தப்பா பார்க்க மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்லை நம்ம வீட்டு பொண்ணுங்க எல்லாருக்குமே எல்லார்கிட்டயும் சேஃப்டி இருக்கா? நம்ம வீட்டு பொம்பளைங்களாம் மோஸ்ட்லி புடவை தாங்க கட்டுறாங்க. Tell me one lady who never came across a bad touch or abuse. அதை ஒருத்தரை ப்ரூவ் பண்ணுங்க. நாங்கள் என்டையர் பாப்புலேஷன்லாம் கேட்கல, ஒருத்தரை ப்ரூவ் பண்ணுங்க. நான் இந்த கருத்துக்கு I will second you, நான் ஒத்துக்கிறேன். I will concur to your point. Dress தான் ப்ரொவோக் பண்ணுதுன்னு என்னவா வேணா ட்ரெஸ் போடலாங்க, ப்ரொவோக் பண்ணிட முடியுமா? அதெல்லாம் கிடையாது. யாரை அட்டாக் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க? ஹெல்ப்லெஸ்ஸாக இருக்கிறவங்கள. பின்னாடி ரெண்டு பிளாக் கார்ட்ஸ் போட்டுட்டு நல்ல ஒரு ஆர்ம்டு ஃபோர்ஸஸோட கூட இருக்கிற பொண்ணு பிக்கினில வாக் பண்ணா கூட இன்னைக்கு யாரையும் அவளை நிமிந்து கூட பார்க்கறதுக்கு தைரியம் கிடையாது. They don't have the audacity. யாரை டச் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க? யார் ஹெல்ப்லெஸ்ஸாக இருக்காங்களோ, யார் வீக்காக இருக்கிறாங்களோ. அது நம்ம என்ன மிருகமா வீக்கர் ஸ்பீஷிஸை ப்ரே பண்றதுக்கு? நமக்கு ஆறு அறிவு இல்லை, நல்லது கெட்டது சொல்லி கொடுக்கல, அம்மா அப்பா ஸ்கூல் காலேஜ் எதுவும் இல்லை நமக்கு. அப்புறம் ஷார்ட் ட்ரெஸ் போட்டால் ப்ரொவோக் ஆயிடுவாங்களா?
இந்த மாதிரி தவறு பண்ணுறவங்களுக்கு எந்த மாதிரி தண்டனை கொடுத்தா தவறுகள் குறையும்னு நினைக்கிறீங்க?
See, capital punishment would be overly extensive. அப்படி சொல்ல முடியாது, சரிங்களா? ஏன்னா வந்து ஒரு பிஹேவியரல் ப்ரிடேட்டருங்கிறது ஒன்று இருக்கு. சி, பேட் டச் பண்ணுறவங்கிறது ஒன்று இருக்கு. செகண்ட்லி, இன்னைக்கு நம்ம வந்து எப்படின்னா சட்டம் இந்தியாவில் மட்டும் இல்லை, பொதுவாகவே கில்ட்டி அன்டில் ப்ரூவன் இன்னசென்ட்னு ஒன்று இருக்கு. அதனால வந்துட்டு ரொம்ப எக்ஸ்ட்ரீம் பனிஷ்மெண்ட்ஸை பற்றியும் வந்துட்டு பொத்தாம் பொதுவாக நம்ம சொல்லிட முடியாது, ரைட்? எது whatever is right, I leave it to the experts. I am not an expert, I am not a legal expert. நான் அதில் கமெண்ட் பண்ண விரும்பல. Whatever is right.
இப்போ அந்த பொண்ணு வந்து எஃப்ஐஆர்ல ஃபர்ஸ்ட் டைம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவர் வந்து கால் பேசினாரு, சார் கூட நீ என் கூட இருந்த மாதிரி இருக்கணும்னு சொல்லியிருக்காங்கன்ற மாதிரி அந்த பொண்ணு சொல்லியிருக்காங்க. அதை அப்படியே இவங்க மூடி மறைக்கிறாங்க. அதுக்கு நீங்கள் என்ன ரிப்ளை கொடுக்க விரும்புறீங்க?
சரி, அதை பற்றி எனக்கு தெரியும் ஐடியாவே இல்லைங்க. நிறைய விஷயம் இருக்குது. எப்படின்னா இதுக்கு ஒரு ஈஸி கம்பேரிசன் எடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 30-20 வருஷம் முன்னாடி நடந்த இன்சிடென்ட்டுக்கு இப்போதான் இந்தியாவில் நம்ம வந்து ஃபைனலாக ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிச்சி இத்தனை பொண்ணுங்க பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஃபேமஸ் சிட்டியில் நடந்த ஒரு இன்சிடென்ட் இருக்குது. அதில் ஆக்சுவலாக எந்த விஐபியும் இருக்கிற மாதிரி தெரியல. ஆனால் என்ன பண்ணாங்க, அப்யூசர்ஸ் எல்லாம் இந்த குழந்தைங்களை ஃபர்தராக எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறதுக்காக பண்ண ஒரு இது ஜுகாடாக தான் நான் அதை பார்க்குறேன். அப்படியா கூட இருக்கலாம், you never know. சாருன்னு ஒரு உண்மையிலேயே ஒரு பர்சனாலிட்டி இருக்கலாம், இல்லை அப்படி ஒரு கேரக்டர் இவனாவே குக்கப் பண்ணதாகவும் இருக்கலாம். ஏன்னா அதை வச்சு தான் வந்து ஃபர்தராக எல்லாரையும் வந்துட்டு அவங்க அப்யூஸ் பண்ணுவாங்க. அப்படியாவும் இருக்கலாம், I don't know.
எனக்கு அதை பத்தி தெரியல.
சரி, ஓகேம்மா. இந்த மாதிரி தவறு பண்றவங்களுக்கு ஆதரவா சில கட்சிக்காரங்க அரசியல்வாதிங்க வராங்களே, அவங்கள எப்படி பாக்குறீங்க?
அவங்களுக்கு நல்ல ரிப்ளை கொடுங்க.
ஏங்க, முதல்ல பொலிட்டிசைஸ் பண்ணாதீங்க. எது எதுல பொலிட்டிசைஸ் பண்றதுன்னு ஒரு இது இருக்கு இல்லைங்க. ஒரு நியாய தர்மம் வேண்டாமா? எல்லாரும் ஆக்சுவலி ஒரு இன்சிடென்ட் இந்த மாதிரி as cruel and brutal as this நடக்கும்போது எல்லாரும் ஒன்று சேர வேண்டாமா? அதையும் வச்சு பொலிட்டிசைஸ் பண்றது நான் வந்து நல்ல விதமா பார்க்கலீங்க. You shouldn't be politicizing certain things. There are many, many examples where you can unite and prove your what do you call that, உங்களோட கண்ணியத்தை அந்த இடத்துல காமிக்கலாம். எல்லாருமா ஒன்று கூடி, irrespective of ruling, oppositions, alliances, irrespective, எல்லாருமா ஒன்று கூடி அந்த குழந்தைக்கு உண்டானது என்னமோ அதை தான் செய்யணுமே ஒழிய, இதை வச்சு அவங்கள ப்ளேம் பண்றது, இன்னைக்கு ஆள்றீங்க நாளைக்கு நீங்க ஆளும்போது, ஏன்னா எல்லா பார்ட்டிலையும் யாரெல்லாம் ரூல்ல இருக்காங்களோ ஒவ்வொரு இன்சிடென்ட் நடக்க தானே செய்யுது. It's not specific to a particular party in பவர்னு நான் சொல்ல மாட்டேன். யார் இருந்தாலும் ஏதோ ஒண்ணு நடக்குதுங்க. எங்க எதுவும் நடக்காம இருக்கு? I think we should not politicise this.
சரிம்மா, இந்த மாதிரி தவறுகள் நடக்கும்போது சூர்யா ஜோதிகா தான் குரல் கொடுப்பாங்க.
சூர்யா ஜோதி
எங்க பண்ணாங்க?
அதுதான்
இப்போ இதுக்கு குரலே கொடுக்கல, என்ன நினைக்கிறீங்க இதை பத்தி?
எங்க பண்ணாங்க? Simply waste. Selective போராளிசமா இருக்கக்கூடாதுல்ல. எல்லாமே தப்புன்னா எல்லாமே தப்பு, எல்லாமே கரெக்ட்னா எல்லாமே கரெக்ட். நான் ஏன் செலக்டிவா இருக்கணும்? சூர்யா ஜோதிகா மட்டும்லாம் பிக் பண்ணக்கூடாதுங்க. நிறைய பேர் இருக்காங்க அந்த லிஸ்ட்ல, நிறைய பேர் இருக்காங்க, ரைட்?
சித்தார்த்.
ஒரு ரெண்டு பேரை மட்டும் நம்ம சொல்றது கரெக்ட் இல்ல. ஏன்னா இவங்க எல்லாரும் வந்துட்டு அவங்களோட அஜெண்டா என்ன இருக்குதோ அதை டிரைவ் பண்ணணும்னு பாக்குறாங்களே ஒழிய, மியூச்சுவலா இந்த ஒரு குழந்தை பாதிக்கப்பட்டிருக்கானா அவளுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு அஸ் அ ஹோல்சம் செய்யணும். இன்ஃபேக்ட் எல்லாத்துக்கும் பேட் இன்ஃப்ளூயன்ஸ் நான் மீடியா ஒரு like your movies and all those things. எவ்வளோ நாளைக்கு இன்னும் பொம்பளைங்களை ஆப்ஜெக்டிஃபை பண்ணுவீங்க? If I can extend this topic to the responsibility of media, எனக்கு தெரியலைங்க எந்த அளவுக்கு நம்ம கண்ணியமா பொண்ணுங்களை இன்னைக்கு வரைக்கும் காமிச்சிட்டு இருக்கிறோம்னு. அதுல சில பெண்களுக்குமே ஒரு உடன்பாடு இருக்குன்றது கூட இருக்கலாம். நான் வந்து கொஞ்சம் என்னை நானே ஆப்ஜெக்டிஃபை பண்ணி நான் காமிச்சா I will சக்சீடுங்கிற மாதிரியான பிலீஃப் சிஸ்டம் அவங்களுக்கு இருக்கலாம். பட் ஓவராலாவே அது தப்புன்னு சொல்ல வரேன்.
இப்போ அண்ணா யூனிவர்சிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேர்ள் வந்து ரேப் பண்ணப்பட்டிருக்காங்க. இதை பார்க்கும்போது உங்க மனநிலை எப்படி இருக்கு?
இது இப்போது லைக் ஓவராலாக இந்த விஷயம் வந்து ஓவராலாக நடந்துகிட்டே இருக்குது. இதுக்கு வந்து எந்த ஒரு இஷ்யூ, இந்த இஷ்யூக்கு ஒரு சொல்யூஷன் மாதிரி எதுவும் எடுக்கிறதா தெரியல. நாங்களுமே ஒரு லைக் ஹாஸ்பிட்டல்ஸில் ஒர்க் பண்ணுறவங்க தான். ஸோ ஹாஸ்பிட்டல் இஷ்யூஸ்லாம் கூட நடந்துச்சு. அது எல்லாமே வந்து அதுக்கு ஏதாச்சும் ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்தால் தான் இனிமே திருப்பி இந்த மாதிரி நடக்காது அப்படின்றதுக்காக நீங்கள் இந்த வீடியோ எடுக்கிறீங்க. இது மூலமாக எல்லாருக்குமே போய் அதில் ஏதாச்சும் ஒரு இஷ்யூக்கு ஒரு சொல்யூஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசை.
பெண்களுக்கான பாதுகாப்பு நம்ம நாட்டில் அந்த அளவுக்கு இல்லைன்னு சொல்றாங்க, நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை தான், இல்லாமனால தானே இவ்வளோ விஷயம் நடக்குது. அதை கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணணும். இல்லைன்றதுனால தான் இவ்வளோ விஷயம் எல்லாருமே பாதிக்கப்படுறாங்க. அதனால அதை இம்ப்ரூவ் பண்ணி தான் ஆகணும்.
சரி, இந்த மாதிரி தப்பு பண்றவங்களுக்கு எந்த மாதிரி தண்டனைகள் கொடுத்தா இந்த மாதிரி தவறுகள் குறையும்?
தண்டனைகள்ன்றது வந்து அதுக்குன்ற லாஸ்லாம் இருக்கும்ல, அதை ப்ராப்பராக ஃபாலோ பண்ணி அது அந்த தண்டனை கொடுத்தாவே போதும். அவங்களுக்கு எதுவும் அதிகபட்சமாலாம் இது பண்ண தேவையில்ல. அது எதுக்குன்னு ஒரு ஒரு லா இருக்கும், அந்த லா ஃபாலோ பண்ணி அதுக்கான தண்டனை கொடுத்தாவே போதும். யார் அந்த சார்?
இன்ஃபேக்ட் ஒரு மூவி நான் ரீசெண்டாக வந்து ப்ரைம்ல பார்த்துட்டு my blood boiled. அது பேர் சொல்லாம என்னன்னு தெரியல. இந்த தினேஷ் ஒரு படம் நடிச்சாரு கொஞ்சம் வருஷம் முன்னாடி, நானும் சிங்கிள் தானே ஏதோ ஒரு அந்த ஹீரோயின் is new cost. அதுல வந்து அந்த ஹீரோயின் ஐவிஎஃப் பண்ணிக்க போவா. தலைவர் நேரா போயிட்டு ஐவிஎஃப்ல இருக்கிற மற்ற பேரண்ட்ஸோட சாம்பிள் எல்லாரையும் ஸ்விட்ச் பண்ணிட்டு இவரோட சாம்பிள் வச்சிருவார். அந்த இடத்துல பிறக்கிற குழந்தைங்க பூராவுமே இவருக்கு பிறந்ததா இருக்கும். இல்ல எனக்கு புரியல, அறிவில்ல, ஒரு சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி இல்ல. எத்தனை பொண்ணுங்க ஃபர்டிலிட்டி ட்ரீட்மெண்ட்னு சொல்லிட்டு ட்ராமடைஸ் ஆயிட்டு இருக்காங்கன்னு தெரியுமா இவங்களுக்குலாம்? எத்தனை பொண்ணுங்க இன்னும் கிராமப்புறத்துல இருந்து வந்துட்டு ஃபர்டிலிட்டி கிளினிக்ஸை டச் பண்ணிட்டு ஒரு குழந்தை பிறந்தது அவங்களுக்குன்னா by IUI, IVF, what not, அவங்களோட ஃபேமிலி இன்னுமே அந்த குழந்தைங்களை ரெக்கக்னைஸ் பண்றதுக்கு அவ்வளோ இருக்குது. இந்த rural parts of the country I'm saying, சந்தேகத்தோட தான் பாக்குறாங்க, இது என் பிள்ளைக்கு தானே வந்ததுங்கிற சினாரியோல. அப்படி இருக்கும்போது இப்படி ஒரு படம் எடுப்பீங்களா? அதுவும் ஓடிடியில வேற அந்த படம் ஓடிட்டு இருக்கு. பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க? ஒரு சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி வேணுங்க. அது வந்து it's hilarious மூவிங்கிற மாதிரி எடுத்து வச்சிருக்காங்க. It's not hilarious bro, please grow up, கொஞ்சம் ரெஸ்பான்சிபிள் ஆகுங்க. இந்த மாதிரியான ஒரு சென்டிமெண்டல் கேம் தயவு செய்து விளையாடக்கூடாது அவங்கெல்லாம். அந்த பொண்ணோட கன்சென்ட்டே இல்லாம முதல்ல அவர் சாம்பிளை மாத்துவார். இதுக்கு ஒரு லவ் குரு வேற கேரக்டர் அதுல.
மூவி நேம் என்ன?
I think it's நானும் சிங்கிள் தான் நினைக்கிறேன்.